ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கி வந்து அரிசி புட்டு, அடுத்து சிவப்பு அரிசி புட்டு ரெண்டும் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ வந்து மாவு ரெண்டுலேயும் தனித்தனியாக எடுத்திருக்கேன். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கணும் ரெண்டுக்குமே. இது மாதிரி வேறு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. இப்போ என்ன பண்ணணுன்னா, ஏலக்காயை ஒன்று ரெண்டாக உடச்சி இதில் அப்படியே கையால் இது பண்ணி போட்டு விடணும். வாசமாக இருக்கும். புட்டை வேக வச்சு எடுத்தாச்சு. இப்போ நல்லா புட்டு பொல பொல நல்லா வெந்திருக்கு. இப்போ தேங்காய் பூ திருவி வச்சுருக்கோம். இப்போ இதில் சேர்க்க போகிறோம். இப்போ நெய் 2 ஸ்பூன் இதில் போட்டாச்சு. போட்டு இதில் எல்லா கூடையும் நல்லா மிக்ஸ் பண்ணி சாப்பிட்ணும். இப்போ சிவப்பு அரிசி புட்டில் இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எங்கள் சேனலில் புதுசாக பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து ஹெல்த்தியான ஃபுட்டு நமக்கு. Thank you viewers.